ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணம் பிரபத்யே. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றோடு ஆஸ்திக அன்பர் சபைக்கு அடியேன் பணிவான நமஸ்காரம். இன்றோடு திருப்பாவையில் மூன்றாவது காட்சி நிறைவடைகிறது. இவள் 10வது தோழி, கடைசி தோழி, இளம் கிளியாள் இவள். கிளி சொன்னதை ரிப்பீட் பண்ற மாதிரி இவளும் நேற்றைய பெண்ணை எழுப்புற போது பங்கைய கண்ணனை பாடணும் அப்படின்னு சொன்னதை இந்த பெண் பாட ஆரம்பிச்சுட்டா. தோழிகளுக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடா, விடிஞ்சதுக்கு அடையாளம் சொல்லி இவளை எழுப்ப வேண்டாம்னு நினைச்சு இந்த பெண்ணோட வீட்டுக்கிட்ட வரார்கள். பாட்டு சத்தம் நின்னுடுது. அதுக்குள்ள தூங்கிட்டியான்னு எழுப்புறார்கள். எப்படி எழுப்புறான்னு பாருங்கோ. அத பிரேமா ஸ்ரீனிவாசன் அவர்கள் பாடுவார்கள்.
எல்லே இளம் கிளியே, எல்லே இளம் கிளியே, இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் நங்கை மேல் போதற்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லாரும் போந்தாரோ போந்தார் போதெண்ணிக்கொள் வல்லானே கொன்றானே. வல்லானே.
கொன்றானே மாற்றாரை மாற்றழிக்க வல்லானே கொன்றானே மாற்றாரை மாற்றழிக்க வல்லானே மாயனை பாடேலோர் எம்பாவாய். வல்லானே மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஆ.
பிரேமா, ரொம்ப நன்னா இருந்தது உன்னோட பாட்டு. இந்த 15வது பாசுரம் திருப்பாவையுள் திருப்பாவை அப்படின்னு சொல்லுவா. 8 வரிகள்ல 10 மெசேஜஸை கொடுத்துருக்கா. வாழ்க்கையில சமூகத்துல நாம எப்படி நடந்துக்கணும்னு அழகா சொல்லியிருக்கா. இந்த பாசுரத்தை கான்வர்சேஷன் டைப்ல அமைச்சிருக்கா. கிரேட் பொயட்டுக்கு தான் இப்படி அமைக்க முடியும். எல்லாத்துலேயும் கரை கண்டவளாச்சே நம்ம ஆண்டாள். இந்த இளங்கிளி வீட்டிலேருந்து சப்தமே வரலையேன்னு அழைக்கிறா. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னா அந்த பெண் பங்கையக்கண்ணன் அனுபவத்துல இருக்கா. அதுக்கு இடைஞ்சலா இவா பேசுறாளேன்னு கோபம் வந்துடுத்து. சில் என்று அழையின் மின் நங்கை மீர் போதருகின்றேன் அப்படின்னு பதில் சொன்னா. வெளியில நின்ன ஆண்டாள் கோஷ்டிக்கு அவள் பதில் சொன்ன விதம் பிடிக்கல. உடனே அவ சொல்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ ரொம்ப கெட்டிக்காரி, வாய் துடுக்கா பேசுறவோ, எங்களுக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு சொன்னா. நம்மளை யாராவது வாய் துடுக்கு அப்படின்னா நமக்கு கோபம் வரும் இல்லையா? அது மாதிரி இந்த இளங்கிளிக்கும் கோபம் வந்துடுத்து. காலம்பரை என் வீட்டு முன்னாடி வந்து நின்னுண்டு நான் சண்டைக்காரி, நான் வாய் துடுக்குங்கிறேளே, நீங்க தான் வல்லீர்கள் அப்படின்னு சொன்னா. உடனே நினைச்சா வாசல்ல நிக்கிறவாள்லாம் யாரு? பாகவதர்கள். அவ நோன்புக்குத்தானே அழைக்கிறா. தப்ப உணர்ந்துட்டா, நானே தான் ஆயிடுக அப்படின்னா. என் பேர்ல தான் தப்பு, என்னை மன்னிச்சுடுங்கோ அப்படின்னு சொன்னான். நானே தான் ஆயிடுகங்கிற இந்த வரிகள் தான் உயிர் நாடி இந்த பாசுரத்துக்கு. தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும், தப்பே பண்ணலைன்னா கூட பாகவதர்கள் கிட்ட பணிவா நடந்துக்கணுங்கிற மெசேஜை கொடுக்கறா ஆண்டாள். ராமாயணத்துல அண்ணா ராமர் காட்டுக்கு போனதுக்கு நான் தான் காரணம்னும் நான் பிறந்ததே பாபம்னும் பழிய தன் பேர்ல ஏறிட்டுண்டான் பரதன்.
பாகவதத்துல துருவனுடைய அம்மா சுனிதி ராணி துருவனை அப்பா மடியில ஏறக்கூடாது அப்படின்னு சித்தி சுருசி சொன்னதுக்கு சுருசி கிட்ட சண்டைக்கு போகாம பழிய தன் பேர்ல போட்டுண்டு குழந்தைய தவம் பண்ண காட்டுக்கு அனுப்பிட்டா சுனிதி ராணி. கலியுகத்துல பகவத் ராமானுஜரை கொல்லணும்னு பிட்சைக்கு வந்தபோது அவர் அன்னத்துல விஷமிட்டார்கள் சில துஷ்டர்கள். ராமானுஜர் அவளை கடிஞ்சுக்காம அவ மனசு நோகும்படி நான் நடந்துட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டு உபவாசம் இருந்தார். ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வானும் தன்னோட கண்கள் இழப்புக்கு காரணமான நாலூரான்கிறவனை கோபிச்சுக்காம காஞ்சி வரதன் கிட்ட அவனுக்கு நல்ல கதி கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். இப்படி நானே தான் ஆயிடுகங்கிற பதத்துக்கு முன்மாதிரியா இருந்தவர்கள் நிறைய மகான்கள். ஆண்டாளோட இளம் கிளி தப்ப உணர்ந்துட்டா. உணர்ந்த உடனே வெளியில இருக்கிற ஆண்டாள் கோஷ்டியும் தங்கள் பேர்லையும் தப்பு இருக்குன்னு சொல்லி அவர்களும் மன்னிப்பு கேட்டார்கள். ரெண்டு பேரும் சமரசமாகி வெளியில நிக்கிறவா சொல்றா, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னார்கள். இதோ அலங்காரம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா உள்ள இருக்கிற பெண், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, உனக்குன்னு தனியா பாவைக்களம் போட்டிருக்காளா என்ன, அலங்காரம் பண்ணிட்டு வரேங்கிறியே, கண்ணனே நமக்கு ஆடை அணிகலன்கள்லாம் தரேன்னு சொல்லியிருக்கான், சீக்கிரம் வா அப்படின்னார்கள். அடியார்கள் கோஷ்டியை விட்டு ஒரு நொடி கூட பிரிஞ்சு இருக்கக்கூடாதுங்கிற மெசேஜை சொல்றா இந்த இடத்துல ஆண்டாள். இதை பற்றின ஒரு ஐதீகத்தை பார்ப்போம். திருநாராயணபுரம் ஆயி ஜனன்யாச்சாரியார் சுவாமிங்கிறவர் இதை சொல்றார். ஜெயம் கொண்ட சோழ மன்னன் ஆட்சி பண்ற காலம். இந்த மன்னனுக்கு உடையார் சுப்பிரமணிய பட்டர்ங்கிறவர் மந்திரி. ஒரு தடவை அபிஷியல் டியூட்டியா ஸ்ரீரங்கத்துக்கு வரார் அந்த மந்திரி. ராமானுஜர் வாழ்ந்த காலம். நம்பெருமாள் சந்திர புஷ்கரணி கரையில எழுந்தருளியிருக்கார். ராமானுஜரும் அங்க இருக்கார். அந்த சமயம் பெருமாளை சேவிக்க வர அடியவர்கள் ராமானுஜருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போறார். பெருமாளை சேவிக்காமையே போறார். ராமானுஜர் அவளை ஒண்ணுமே சொல்லல. இத இந்த சுப்பிரமணிய பட்டர் பார்த்தார். தைரியமா ராமானுஜர் கிட்ட போய் கேட்டார், பெருமாள் உட்காண்டிருக்கிற போது உங்களை நமஸ்காரம் பண்றது முறையா, இது என்ன ஐதீகம் அப்படின்னு கேட்டார். ராமானுஜர் சொல்றார், உங்க அரசவைக்கு புலவர்கள் நிறைய பேர் வருவாளே, அவள்லாம் உங்க ராஜாவை நேரடியா நமஸ்கரிப்பாளா, இல்ல ராஜாவோட பாதுகை ஒரு ஆசனத்துல இருந்தது அப்படின்னா அத அந்த பாதுகைக்கு நமஸ்காரம் பண்ணுவாளா அப்படின்னு கேட்டார். அந்த மந்திரி சொன்னார், பாதுகைக்கு தான் பண்ணுவா அப்படின்னார். அதுதான் என்னுடைய பதில் அப்படின்னு விட்டார் ராமானுஜர்.
ராஜா எதுப்புற இருந்தாலும் அவரை நேரடியா வணங்குறதை விட தன்னோட பாதுகைய ஒரு சீட்ல வச்சு வணங்கினா ராஜாக்கு எப்படி ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி அடியேனையும் பெருமாள் தன்னோட பாதுகையா நினைக்கிறார். அதனால பெருமாள் தன்னை நேரடியா வணங்குறதை விட பாதுகையா இருக்கக்கூடிய என்னை வணங்கினா அவர் சந்தோஷப்படுறார். என்னை சேவிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைனாலும் பெருமாளுடைய உகப்புக்காக அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் பகவத் ராமானுஜர். இந்த பதில்ல அந்த மந்திரி அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். அதுலேருந்து அந்த மந்திரிக்கு ராமானுஜர் பேர்ல மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டுடுத்து. ராமானுஜர் காலத்துக்கு அப்புறமும் அவர் மந்திரியா இருந்தார். அப்பவும் ராமானுஜருடைய அடியவர்கள் மேல ரொம்ப அன்போட இருந்தார். அவளோட கோஷ்டியிலேயே இருந்தார் இந்த மந்திரி. ஒரு சமயம் ஸ்ரீரங்கத்துல காவேரியில ஒரு பெரிய வெள்ளம் வந்துடுத்து. அந்த வெள்ளத்துல ஸ்ரீரங்க விமானமே மூழ்கக்கூடிய நிலை வந்துடுத்து. ஸ்ரீரங்கம் பக்கத்துல சிந்தாமணி அப்படின்னு ஒரு கிராமம், இன்னைக்கும் சிந்தாமணி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவா அந்த இடத்த. அந்த கிராம மக்கள் பக்கெட் பண்ணா அந்த இடத்துல ஒரு கால்வாயை வெட்டி அது வழியா வெள்ள தண்ணீரை ட்ரெயின் பண்ணிடலாம். கூரநாராயண ஜீயர் தான் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கார். அப்போ இவர் ராமானுஜருடைய சிஷ்யர். இவர் சிந்தாமணி கிராம மக்கள் கிட்ட போய் பேசினார். நீங்க வக்கேட் பண்ணுங்கோ, நாங்க வாய்க்காலை வெட்டி கோவில் முழுகாம காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொன்னார்கள். அவ சொன்னா, அதெல்லாம் நாங்கள்லாம் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னுட்டா. இதை விட நல்ல வீடா கட்டித்தரோம், கோவிலையும் பெருமாளையும் காப்பாத்தணும், புரிஞ்சுக்கோங்கோ அப்படின்னார். மாட்டோன்னுட்டா அவ. உடனே அடியாட்களை வச்சு ஊர் மக்களை அடிச்சு விரட்டிட்டு அந்த சிந்தாமணி கிராமத்துல கால்வாயை வெட்டிட்டார் கூரநாராயணஜியர். ஏன்னா பெருமாளை காப்பாத்தணும் அப்படின்னு. அந்த கிராம மக்கள் உடனே நேர சோழ மன்னன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. ஒரு சன்னியாசி கூலிப்படையை வச்சு எங்களை விரட்டிட்டார், இது நியாயமா, நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார்கள். சோழ மன்னன் தன்னோட மந்திரி கிட்ட சொன்னார். யாரு மந்திரி அப்படின்னா உடையார் சுப்பிரமணிய பட்டர் தான். அவர்கிட்ட நீங்க போய் விசாரிங்கோ அப்படின்னு சொன்னார். மந்திரி சொன்னார். மந்திரி என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி கையில கொடுத்துட்டார். விசாரின்னு சொன்னா ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுக்குறியேப்பா அப்படின்னார். மந்திரி சொன்னார், ரெண்டு குரூப்புக்கும் நடுப்புற போய்த்தானே நான் விசாரணை பண்ணணும். ஒரு குரூப்பு ராமானுஜர் ரங்கநாதருடைய அடியார்கள் கோஷ்டி, இன்னொன்னு கிராமவாசிகள் கோஷ்டி. நான் போய் விசாரணை நடத்தணும்னா நான் ரெண்டு பேர் கோஷ்டியிலையும் சேராத நடுநிலையாளனா இருக்கணும் இல்லையா? நான் எப்பவுமே அந்த ராமானுஜர் அடியவர்கள் கோஷ்டியை சேர்ந்தவன். இந்த விசாரணை பண்ணக்கூடிய அந்த 5 நிமிஷம் கூட அடியார்கள் கோஷ்டியை விட்டு பிரிந்து தனி ஆளா இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
அந்த விசாரணை பண்ணக்கூடிய சில நிமிடங்கள் கூட அந்த அடியார்கள் கோஷ்டியை விட்டு பிரிய மாட்டேன்னுட்டார் அந்த மந்திரி. ராஜா பார்த்தான், உண்மையாவே ஏதோ விஷயம் இருக்குன்னு நினைச்சு ராஜாவே வந்துட்டான் விசாரிக்கிறதுக்கு. ராஜா விசாரிச்சான், மக்கள் நடந்ததெல்லாம் சொன்னா. கூரநாராயண ஜீயர் கிட்டையும் கேட்டான் ராஜா. கூரநாராயண ஜீயர் சொல்றார், கண்ணனே கீதையில சொல்லியிருக்கான், மண் நிமித்தம் கிருத்த பாபம் புண்ணியம் ஏவ, சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டு எவன் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றானோ, தெய்வீக காரியத்தை எவன் பண்றானோ அது பாபம் அல்ல, எனக்காக செஞ்ச புண்ணியம்னு கருதுறேன்னு சொல்லியிருக்கான் கண்ணன் இந்த வாக்கியத்துல, அதனால தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொன்னார் ஜீயர். உடனே ராஜா சொன்னான், இவாளுக்கெல்லாம் தனியா வேற வீடு கட்டி கொடு, இவர் பேர்ல எந்த தவறும் இல்லை, கோவிலையும் பெருமாளையும் காக்கிறதுக்காக தான் செஞ்சார்னு ராஜா தீர்ப்பை கொடுத்துட்டான். இந்த கதையை ஆயி ஜனன்யாச்சாரியார் ஏன் இங்க வியாக்கியானத்துல எடுக்கிறார் அப்படின்னா, அந்த விசாரணை செய்யக்கூடிய ஒரு சில நிமிடங்கள் கூட அந்த மந்திரி கோஷ்டியை பிரிய மாட்டேன்னு சொன்னாரே, ஆனா நீயோ அலங்காரம் பண்ணிண்டு அந்த நேரம் அடியார்கள் கோஷ்டியை பிரிஞ்சு இருப்பேங்கிறியே, இது நியாயமா? ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை? ஒரு சில நொடிகள் கூட அடியார்கள் கோஷ்டியை விட்டு நீ பிரியக்கூடாது, சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னார்கள். எல்லாரும் போந்தாரோ அப்படின்னு கேட்டா அந்த பெண் உள்ளேர்ந்து எல்லாரும் வந்தாச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டாள். போந்தார், போந்து எண்ணிக்கொள், நீயே வந்து எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னார்கள். அவள் கேட்டா, நம்ம யாரை பாட போறோம் அப்படின்னா, வல்லானை கொன்னானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடப்போறோம் அப்படின்னார்கள். இந்த பாசுரத்துல 10 மெசேஜஸ சொல்லியிருக்கா. அத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வல்லானையே நம்ம பாடுவோம். முதல் மெசேஜ் எல்லே இளங்கிளியே. அதுல பகவானை பற்றி யார் உபன்யாசம் பண்ணாலும் ரசிக்கணும், அவளை பாராட்டணும். இரண்டாவதா இன்னும் உறங்குதியோ, அதுல அடியவர்கள் பாகவதர்கள் கிட்ட மரியாதையோட நடந்துக்கணும், அவளை உபச்சரிக்கணும். மூன்றாவதாக சில்லென்ற அழையின் மீன், இந்த இடத்துல யார்கிட்டையும் சுடுசொல் பேசக்கூடாது, கோபப்படக்கூடாது. நான்காவதாக நங்கை நீர், மரியாதையோட மதித்து பேசணும் பாகவதர்கள் கிட்ட அப்படின்னா. ஐந்தாவது வல்லை உன் கட்டுரைகள், இங்க திட்டையும் பாராட்டாக நினைக்கணும் அப்படின்னு சொன்னான். ஆறாவதாக நானே தான் ஆயிடுக, இதுதான் உயிர் நாடி இந்த பாசுரத்துக்கு, தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறார்.
ஏழாவதா ஒல்லை நீ போதாய், அடியவர்களோடு எப்பொழுதும் கூடி இருக்கணும் அப்படிங்கிற மெசேஜை சொல்றா. உனக்கென்ன வேறுடையை எட்டாவது, என் வழி தனி வழின்னு போகக்கூடாது, மகான்கள் வழியில போகணும் அப்படின்னு சொல்றா. ஒன்பதாவதாக எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், இனியது தனி அருந்தேல்னு சொல்லுவா. இறை அனுபவத்துல ஒத்தரையும் விடக்கூடாது அப்படிங்கிற மெசேஜை சொல்லியிருக்கா. வல்லானை கொன்னானை மற்றானை மற்றழிக்க வல்லானை மாயனை பாடு அப்படிங்கிற இந்த 10வது பதத்துல எல்லாரும் கூடி அவனை கீர்த்தனம் பாட வேண்டும் அப்படிங்கிற மெசேஜை சொல்லியிருக்கா. எவ்வளவு அழகா 10 மெசேஜஸை கொடுத்துருக்கா பாருங்க ஆண்டாள். அடுத்ததா வல்லானை கொன்னானை பாடுவோம் அப்படின்னு கூப்பிட்டா. கண்ணனை அழிக்க கம்சன் குவலையாபீடம்ங்கிற யானையை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தான். 1000 யானை பலம் கொண்டது அந்த குவலையாபீட யானை. அந்த யானை யானை பாகனை அழித்தான் அப்படிங்கிறார் ஆழ்வார் ஒரு பாசுரத்துல. வார்கடா அருவியானை மாமலையின் மறுப்பினை குவடிருத்து உருட்டி ஊர்கொள் தின் பாகன் உயிர் செகுத்தான் அப்படின்னு அவர் பாடுறார். மாற்றானை மாற்றழிக்க வல்லான். மாற்றார்னா யாருன்னா எதிரிகள். அவளை அழிக்கணுங்கிற எண்ணம் இல்லை பகவானுக்கு. அவளுக்குள் உள்ள இருக்கிற எனிமிட்டி, அதாவது துஷ்டத்தனத்தை தான் போக்குவான் பகவான் அப்படிங்கிறார். பிரபு ராமர் சுக்ரீவன் கிட்ட கொஞ்சம் அகங்காரம் இருந்தது. அந்த அகங்காரத்தை அழிச்சார். எப்படி அழிச்சார் அப்படின்னா, வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை. ராமர் சொன்னார், நான் வாலியை அழிச்சுடுறேன் அப்படின்னார். ஆனா முதல்ல சுக்ரீவனை அடி வாங்கும்படி பண்ணிட்டார் ஃபர்ஸ்ட் ரவுண்டுல. சுக்ரீவன் கேட்கிறான் பிரபு கிட்ட, ஏன் இப்படி பண்ணீர் அப்படின்னு. எனக்கு அடையாளம் தெரியலப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்கேள் அப்படின்னார். பகவானுக்கு அடையாளம் தெரியாது. இதோட தாத்பரியம் என்ன? முதன் முதல்ல பம்பா தீரத்துல சுக்ரீவனை சந்திக்கிறார்கள் ராமலக்ஷ்மணர்கள். பிரபுவுக்கு ஒரு சின்ன மரத்துண்ட சீட்டு மாதிரி போட்டு உட்கார வச்சுட்டான் சுக்ரீவன். லக்ஷ்மணருக்கு சீட்டே கொடுக்கல, சரியா மரியாதையும் கொடுக்கல. இத கவனிச்சார் பிரபு. அதனாலதான் சுக்ரீவனை அடிவாங்க பண்ணி லக்ஷ்மணர் கையால, லக்ஷ்மணா ஒரு மாலையை போடு சுக்ரீவன் கழுத்துல அப்படின்னார். அவன் குனிஞ்சு அந்த மாலையை வாங்கிண்டான். பாகவதனான லக்ஷ்மணருக்கு நமஸ்காரம் பண்ற மாதிரி இருந்தது அது. பாகவதர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு காண்பிச்சார் இதன் மூலியமா. முதல்ல சுக்ரீவனுக்கு குணங்களே இல்லை. பகவான் ராமரையே 2 டெஸ்ட் வச்சுதான் அவன் சேர்த்துண்டான். துந்துபிங்கிற ராட்சசனோட எலும்பு கூடு மலம் மாதிரி இருந்தது.
பெருவிரலால தூக்கி வீசணும்னா அதை பண்ணார். அடுத்ததா 7 சால விருட்சங்கள் கோணல் கோணலா இருந்தது. ஒரே அம்பால ஏழையும் துளைக்கணும்னு சொன்னா அதையும் பண்ணினார் பிரபு. அவன் கிட்ட இருந்த அகங்காரத்தை அழிச்சு நல்ல கதிக்கு கொண்டு வந்துட்டார் பிரபு ராமர். கண்ணனும் மாற்றானை மாற்றழிக்க வல்லவன். எப்படின்னா, காலயவனங்கிற அவன் யாதவர்களை அழிக்க மதுரா பட்டணத்தை முற்றுகையிட்டான். அவனோட சண்டை போடாம அவனுக்கு பயந்து ஓடுற மாதிரி ஓடி குகைக்குள்ள ஒளிஞ்சுண்டுட்டான் கண்ணன். குகைக்குள்ள முசுகுந்த ராஜா யுக யுகமா தூங்கின்னு இருக்கார். அவர் யாரை பார்க்கிறாரோ அவ எரிஞ்சு சாம்பலாயிடுவான்னு வரம் அவருக்கு. அவரை காலால உதைச்சான் காலயவனன், எரிஞ்சு சாம்பலாயிட்டான். சிரமமே படாம காரியத்தை சாதிப்பவன் கண்ணன்னு தெரியறது. மாற்றானை மாற்றழிக்க வல்லவன் அவன் யார்? அவன்தான் மாயன். கிருஷ்ணாவதாரம் முழுக்கவே மாயச்சேஷ்டிதம் தான். கோவர்த்தனத்துல மானச கங்கான்னு ஒரு நதி இருக்கு. ஓடத்துல தான் போறார்கள், ஓடத்துல போறார்கள். அந்த நதியில ராதையும் அவளுடைய தோழிகளும். ஓடக்காரன் யார் அப்படின்னா கண்ணன். அக்கறைக்கு நேர அழைச்சிட்டு போகாம சுத்திண்டு அழைச்சிட்டு போறான். நாங்க என்ன உல்லாச பயணத்துக்கா வந்திருக்கோம் கண்ணா, சாயங்காலம் ஆயின்னு இருக்கு, நேர போ அப்படின்னார்கள். நான் என்ன பண்ணுவேன், ஒரே வெள்ளம், நான் இப்படி திருப்பினா ஓடம் அப்படி போறது, உங்களை யாரு ஏறி உட்கார சொன்னா அப்படின்னா, ஓடம் நதியில சென்ட்ரல்ல போன உடனே எல்லாரையும் காசை கொடுங்கோ அப்படின்னா. என்னோட ஓடமா இருந்தா காசே நான் கேட்க மாட்டேன், அந்த ஓடக்காரனுக்கு நான் காசு கொடுக்கணும் அப்படின்னா. கொடுக்க முடியாது, மணிக்கணக்கா ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கீழே பார்க்கறா. ஓடத்துக்குள்ள தண்ணி தண்ணி வந்துடுத்து தண்ணி வந்துடுத்துன்னு கத்தினார்கள் எல்லாரும். அடாடா ஓட்ட போல இருக்கு, தண்ணி உள்ள வந்துடும், ஓடம் கவுந்துடும், உங்க துணியெல்லாம் குடுங்கோ அதை நான் அடைக்கிறேன் அப்படின்னா. கடைசியில ஓடம் டமால்னு சாஞ்சு கொடுத்து எல்லாரும் கீழே இறங்கினா தண்ணி எவ்வளவு தெரியுமா இருந்தது? முழங்கால் வரைதான் இருந்தது. எப்படி இந்த மாயாவி கரையேத்தினான் பாருங்கோ. நம்மையும் இப்படித்தான் மாயம் பண்ணி கடைசியில கரை ஏத்திடுவான். இப்பேற்பட்ட மாயனை பாடுவோம் வாங்கோ அப்படின்னா அந்த பெண்ணும் இவாளோட கோஷ்டியில வந்து சேர்ந்துட்டான். இந்த பாசுரத்துல குறிப்பிடப்படும் ஆழ்வார் யார் தெரியுமா? கடைசி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார். எல்லே இவர் ஆச்சரியமானவர். ஏன்னா எப்போ ஒரு பக்தர் ஆழ்வாரா ஆவார் அப்படின்னா காமத்தை வென்றால்தான். ஆனா இவர் குமுதவல்லிங்கிற பெண்ணை பார்த்து காமம் ஏற்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமா ஆழ்வாரானார். இவர் எப்பவுமே மனைவி குமுதவல்லியோட தான் தரிசனம் கொடுப்பார், எந்த கோவில்கள்ல போய் நம்ம சேவிச்சாலும். இளம் கிளி, பெருமாள் இவருக்கு நாராயண மந்திரத்தை உபதேசம் பண்ணார். அதை கிளிப்பிள்ளை மாதிரி 10 தடவை முதல் பாசுரத்துல ரிப்பீட் பண்ணிட்டார் இந்த ஆழ்வார். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால்னு ஆரம்பிச்சு நாராயணா என்னும் நாமம் அப்படின்னார். அடுத்த பாசுரத்துல ஆவியே அமுதேன்னு உருகி நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னார். இப்படியே 10 பாசுரத்திலையும் நாராயண நாமத்தை சொன்னவர் கிளிப்பிள்ளை மாதிரி. எல்லா ஆழ்வாரும் வந்தாச்சு, நீங்க தான் கடைசி அப்படின்னு சொன்னா ஆண்டாள். உடனே இவரும் வந்தார். யார பாடணும் அப்படின்னு கேட்டார். ஆண்டாள் வல்லானை கொன்னானை மற்றானை மற்றழிக்க வல்லானை பாடின மாதிரி எத்தனை யானையை போட்டிருக்கா பாருங்கோ அதுல, அது மாதிரி இவரும் பாசுரம் பாடுறார். நிறைய யானைகளை போட்டு. பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் தென்னானாய் வடவானாய் குடபாலனாய் குணபால மதையானாய் அப்படின்னு பாடுறார். 4 திசைகள்லையும் 4 யானையா நின்று உலகத்தை காக்கக்கூடியவன் அந்த பகவான் அப்படின்னு அவர் பாடினார். இப்படி இந்த திருமங்கை ஆழ்வாரை சொல்வதாக சொல்வார்கள் இந்த பாசுரத்துல. அடுத்ததா இந்த பாசுரத்துல எந்த திவ்ய தேச தாயாரை எழுப்புறார்கள் அப்படின்னா, ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரத்தில் எழுந்தருளி இருக்கும் அம்புஜவல்லி தாயாரை எழுப்புவதாக சொல்லுவார். இவள் ஆச்சரியமானவள், அதனால எல்லே அப்படின்னு கூப்பிடுறார்கள். ஏன் ஆச்சரியமானவள் அப்படின்னா, எல்லா தாயாரும் பெருமாளுடைய இடது வலது பக்கத்துல எழுந்தருளியிருப்பா. மகாலட்சுமி தாயார் பட்சஸ்தலத்துல உட்காண்டிருப்பா. நரசிம்ம பெருமாளோட வலது தொடையில தாயார் உட்காண்டிருப்பா. ஆனா இவள் வராக பெருமாள் தோளின் மேல ஏறி அமர்ந்துட்டு இருப்பா. அதனால இவளை எல்லே ஆச்சரியமானவளே அப்படிங்கிறா. ஏன்னா அவர் பூமியை இடர்ந்து எடுத்துட்டு வரப்போது இவளுடைய முழு உருவமும் அந்த கொம்புலேந்து இவர் தோல்ல உட்காண்டிருந்த மாதிரி இருந்துதான். இளம் கிளின்னு இவளை சொல்வா. ஏன்னா வராக பெருமான் இவளை இடர்ந்து எடுத்துட்டு வந்தார். இவளை ஆதிலக்ஷ்மி அப்படின்னு சொல்வா. எல்லா தாயாருக்கும் இவள் சீனியர். ஏன்னாக்க இந்த கிருத்த யுகத்துலதான் இந்த வராக அவதாரம் நடந்தது. இவள் தான் ஆதிலக்ஷ்மி, சீனியர் எல்லாருக்கும். ஆனா சம்ஸ்கிருதத்துல விபரீத லட்சணம்னு ஒண்ணு சொல்லுவா. என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னா, மங்களவாரம்னு செவ்வாய்க்கிழமைய சொல்வோம். ஆனா மங்களத்தை கொடுக்கும்னு கன்சிடர் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே மாதிரியே இவள் சீனியரா இருந்தாலும் இவள் இளமையானவள் அப்படிங்கிறதுனால இளம் கிளி அப்படின்னு சொன்னார்கள். இவளை கிளின்னு சொல்றோம். ஏன்னாக்க கிளி சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லும் இல்லையா? இவளை வராக பெருமான் காப்பாத்தின போது பூலோகத்துல உள்ளவா கஷ்டமில்லாம வாழ்ந்து உம்மை வந்து அடைய எளிய வழியை சொல்லுங்கோன்னு வராக பெருமாள் கிட்ட பிரார்த்திச்சுண்டாய்வோ. அவர் 3 வழிகளை சொன்னார். அத இவள் தான் ஆண்டாளா அவதாரம் பண்ணி அதை ரிப்பீட் பண்ணிட்டா கிளிப்பிள்ளை மாதிரி. 18 அவர் சொன்னார், பாடினா எனக்கு பிடிக்கும்னு சொன்னார். அதனால 18 முறை தன்னுடைய திருப்பாவையில பாடி அப்படிங்கிறத எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், 3 வழி சொன்னார் இல்லையா, அத ஒரு பாசுரத்துல தூமுலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்ததா, இன்னும் நீங்க இப்படி தூங்கலாமா, எழுந்து வாங்கோ அப்படின்னு சொன்னார்கள் ஆண்டாள் கோஷ்டி. சில் என்று அழையின் மீன், இதோ வரேன் அப்படின்னா தாயார். நன்னா பேசி வராக பெருமானையே மயக்கினவளம்மா நீங்க, நல்ல பேச்சு திறமை உங்களுக்கு உண்டு, எனக்கு தெரியும் அப்படிங்கிறா. பண்டே உன் வாயறிதும் அப்படிங்கிறா. அதுக்கு அம்புஜவல்லி தாயார் சொல்றா, நான் தானம்மா நீ ஆண்டாளா அவதரிச்சிருக்க, வல்லீர்கள் நீயும் தாம்மா அப்படின்னா. அப்ப ஏன் நடிக்கிறேள், எங்களோட குழுவுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னா. எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்டா, அதுக்கு தாய் ஆண்டாள் சொல்றா, 9 திவ்ய தேச தாயார்களும் வந்தாச்சு, நீங்க வந்து எண்ணி பார்த்துக்கோங்கோ அப்படின்னா. யார பாட போறோம் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய பர்த்தா ஹிரண்யாட்சனை பெரிய மாய வடிவம் எடுத்து வராகனா வந்து அவனை அழிச்சார் இல்லையா, அப்பேற்பட்ட மாற்றானை மாற்றழிக்க வல்லானை பாடப்போறோம் அப்படின்னு சொன்னார்கள். அம்புஜவல்லி தாயாரும் இவாளோட கலந்துண்டான்னு சொல்லி ரசிக்கலாம் இந்த பாசுரத்தை. கடைசியா இந்த பாசுரத்துல முத்தான 3 என்ன அப்படின்னா, பாகவதர்களுடைய 3 லட்சணங்கள் காட்டப்பட்டிருக்கு. இவள் மிகவும் செல்லமான தோழி. ஏன் அப்படின்னா இவகிட்ட பாகவத லட்சணங்கள் பூர்த்தியா இருக்கு. வெளியில நிக்கிற தோழிகளை நங்கை மீர் அப்படின்னு அழைக்கிறார். ஏன்னா வெளியில நிக்கிறவா குணபூர்த்தி உள்ள பாகவதர்கள், பிறரிடத்துல குற்றம் பார்க்காத தன்மையும் மரியாதை கொடுக்கணும், மதித்து பேசணும் பாகவதர்கள் இடத்துலங்கிற முதல் லட்சணம் நங்கை மீர் அப்படிங்கிற அந்த சப்தத்தினால காட்டப்பட்டது. இரண்டாவது சப்தம் வல்லீர்கள் நீங்களே, எல்லா விதமான பகவத் கைங்கரியத்திலும் சாமர்த்தியம் உள்ளவர்கள் இந்த தோழிகள், அவளை கொண்டாடணும், அவளோட குணங்களை பறக்க பேசணுங்கிறது இந்த இரண்டாவது லட்சணம். மூன்றாவது சப்தம் நானேதான் ஆயிடுக. இந்த வார்த்தை தான் திருப்பாவையிலேயே உயிர் நாடியானது. தன்னோட வீட்டுக்கு வெளியில இந்த குளிர்ல கஷ்டப்பட்டு நின்னுண்டு இருக்கிறதுக்கு நான் தானே காரணம்னு பரதாழ்வான் பழிய ஏத்துண்ட மாதிரி இவளும் ஏத்துண்டாள். பாகவதர்கள் இடத்துல தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்பதுதான் வசந்த பாகவத லட்சணம். இப்படி 3 பாகவத லட்சணத்தை காட்டின ஆண்டாளுக்கு மங்களம் பாடி அமைவோம். சதமகமணி நீலா சாரு கல்கார ஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துகோ அழக வினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானக.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆர்வத்தோடு கேட்ட உங்கள் எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரம். நன்றி.